Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Idly Upma எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எப்போ பார்த்தாலுமே வந்து குழந்தைங்களுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி நம்ம தந்துட்டுருப்போம். இந்த மாதிரி இட்லியே ஒரு உப்புமாவாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா வந்து அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். குழந்தைங்களுக்கும் சாப்பிட நல்லாயிருக்கும். பெரியவங்களும் எப்பயுமே இட்லி தோசையே சாப்பிட்டுட்டு இருக்கோமே நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக Idly Upma செஞ்சு சாப்பிட்டா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் இட்லி வந்து நான் நைட்டு இட்லி சுட்டேன். நைட்டே இன்னொரு பா இன்னொரு ஈடு வந்து இட்லி ஊற்றி வச்சிட்டேன். காலம்பரை மார்னிங்க்கு வந்து இதை Idly Upma செஞ்சுக்கலான்னு. சப்போஸ் வந்து நீங்கள் காலம்பரை இட்லி சுடுறேன் அப்படின்னா வந்து இட்லி பாத்திரத்தில் வந்து இட்லி எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து இதை நைட்டுக்கும் டிஃபனாக செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட எல்லாருக்கும் செஞ்சு தரலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் வந்து இட்லியை வந்து இந்த மாதிரி உதுத்து எடுத்துக்கணும். உதுக்கிறதுனா இப்படி வந்து வந்துடும். நம்ம நசுக்குனாலே வந்து குட்டி குட்டியாக பொடுசாக வந்துடும். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்படி நல்லா அதில் கட்டி இல்லாமல் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உதுத்து எடுத்துக்கலாம் எல்லா இட்லியும். அது மாதிரி வந்து இட்லி வந்து இந்த மாதிரி ஆறுனா தான் நல்லா உதுத்துறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து உடனே ஊற்றி ஃபேனில் வச்சு ஆற வச்சு இந்த மாதிரி உதுத்திங்கன்னா வந்து வராது. இட்லி வந்து நல்லா இந்த மாதிரி உதிர்ந்து வராது. அதனால் வந்து நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஊற்றி வச்சுட்டு என்ன காலம்பரை ஊற்றி வச்சுட்டு நைட்டு கூட டிஃபனுக்கு பண்ணிக்கலாம். இல்லாட்டி ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு கூட பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நம்ம எப்பயுமே இந்த பொரியலுக்கு குழம்புக்கு சேர்ப்போம்ல அந்த மாதிரியே சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. அதில் வந்து நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து பச்சை மிளகாய் வந்து காரத்துக்கு ரெண்டு மூணு கூட சேர்த்துக்கலாம். பெரியவங்களாக இருந்தால். நான் சின்ன குழந்தைங்க இருக்காங்கன்னு ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போது அதுலேயே வந்து பொடுசாக கட் பண்ண பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து வெங்காயம் வதங்கிறதுக்காக லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது வெங்காயம் வந்து ரொம்ப கோல்டன் ப்ரௌனாலாம் ஆக வேண்டாம். கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வரும்போது நம்ம உதுத்து வத்த இட்லியை சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டேன்ல, அப்போ வந்து கடலைப்பருப்பும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்தா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து எங்கள் வீட்டில் கடலை பசங்க வீட்டுக்காரெல்லாம் கடலைப்பருப்பு சாப்பிட மாட்டாங்கங்கிறனால நான் கடலைப்பருப்பு சேர்க்கல. நீங்கள் வேணுன்னா கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகுற ஸ்டேஜ் வந்துட்டு வெங்காயம் வந்து இதில் வந்து நம்ம உதுத்து வச்சிருந்து இட்லியை சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் இட்லி மாவில் வந்து கொஞ்சோண்டு தான் உப்பு சேர்ப்பேன். அதனால் உப்பு கம்மியாக இருக்கும்னு நான் இதில் உப்பு கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உப்பு வந்து உங்களுக்கு தேவை உப்பு வந்து உங்களுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து நிறையா இருந்துற போது அதனால் வந்து நம்ம இட்லி மாவில் வந்து ஒரு ஒருத்தர் உப்பு சே நல்லா சேர்த்துடுவாங்க. அதனால் நீங்கள் பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விடலாம். இது வந்து கிண்டி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். எதுக்கு சொல்கிறேன்னா வந்து அப்போ தான் வந்து மர்ஜ் ஆகும். ஐ மீன் ஒன்றா சேரும்னு. என்னது நம்ம வெங்காயம் சேர்த்தோம்ல, வெங்காயம் இட்லி எல்லாமே வந்து ஒன்றா சேர்றதுக்காக கிண்டி ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும்னு சொன்னேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம Idly Upma வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம Idly Upma வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதில் வந்து அந்த இட்லி சாஃப்டாக இருக்கும். அதில் வந்து நம்ம கடுகு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்தோம்ல, அந்த உளுந்துலாம் பார்த்திங்கன்னா நல்லா க மொறு மொறுன்னு இருக்கும். வெங்காயம் ஒரு மாதிரி ந சாஃப்டாகவும் இல்லாமல் கிறிஸ்பியாகவும் இல்லாமல் நடு டேஸ்ட்டில் இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எப்பயும் இட்லி தோசை சப்பாத்தி பூரியோட இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.